வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதிஸ். இன்று நம்ம வீடியோவில் ஒரு பெரிய ஆன்மீக உண்மை, மூவகை உடலும் அதோட மருத்துவ ரகசியமும் பற்றி பார்க்க போறோம். 1. தூல உடல், அதாவது இந்த காட்சி உடம்பு. இந்த உடம்பு 7 தாதுக்கள் சேர்ந்து உருவானது. இதுக்குத்தான் பசி, தாகம், காயம், சிரங்கு, வலி, சுரம் மாதிரி எல்லா உடல் நோய்களும் வரும். இதை சரி செய்ய சித்தர்கள் சொன்னது மூலிகை மருந்துகள்தான். சூரணம், மாத்திரை, லேகியம், தைலம், குடிநீர், மணப்பாகு மாதிரி சுத்தமான தாவர மருந்துகள் கொடுக்கணும். முதலியவற்றால் அப்புவின் துணை கொண்டு உடலில் கலக்கச் செய்து பிணிகளை நீக்க வேண்டும். அப்பு என்றால் நீர். 2. சூக்ஷ்ம உடல், அதாவது நம்ம உள்ள பிரெத் பாடி. இந்த உடம்பு நம்ம 10 வாயு 10 நாடி அப்படின்னு சுழலும் சக்தியால உருவானது. இதுலதான் சயம், சன்னி, நீரிழிவு, வாதம் மாதிரி உயிர் சம்பந்தமான நோய்கள் வரும். இதுக்கு சித்தர்கள் உலோக மெடிசன் கொடுத்தாங்க. பற்பம், சுண்ணம், செந்தூரம் மாதிரி. இது வாயு சக்தியோட சேர்ந்து நாடிகளை பலன்ஸ் பண்ணி பிணி நீக்குது. முதலியவற்றால் தேயுவின் துணை கொண்டு வாயு நாடிகளை சம்பந்தப்படுத்தி பெருநாடி நரம்பு மூலம் உடலில் பரப்பி பிணிகளை நீக்க வேண்டும். தேயு என்றால் தீ. 3. காரண உடல், அதாவது சட்ல காஸ்மிக் பாடி. இது பஞ்சபூத அடிப்படையிலான காரண உடம்பு. இதுல தான் நரை, மூப்பு, திரை, சாக்காடு, மரண பயம் மாதிரி பிறவியோட டிசீஸ் வரும். இதுக்கு வள்ளலார் சொன்ன ரகசியம் அசன பிராணாயாமம், மூலிகை கல்பம், ரசகல்பம். இதுல பிராணவாயுவோட சக்தி சேர்ந்தால் பயம், மூப்பு, மரணமெல்லாம் ஸ்லோ ஸ்லோ டிசால்வ் ஆகிடும். சித்துவின் தன்மையிலான இரசகல்பம், மூலிகை கல்பம் முதலியவற்றால் நரை, திரை, மூப்பை நீக்க இயும் ஆசனத்தினால் பிராணவாயுவின் துணை கொண்டு பயம், சாக்காடு இவற்றை வெல்லவும் வேண்டும். சித்து என்றால் ஆன்மா, ஆணு வாயு. வள்ளலார் சொல்லும் உண்மை. உடம்பு பிணி வந்தாலும் பரவாயில்லை, ஆனா ஆன்மா பிணி வரக்கூடாது. அதனால மூவகை உடம்பையும் சரி பண்ற மாதிரி ஆன்மீக மருத்துவம் சித்தர்கள் உருவாக்கி வைத்தாங்க. இதுதான் இன்று நம்ம வீடியோவோட சுருக்கம். மூவகை உடலும் அதோட மருத்துவமும், சித்தர்கள் சொல்லும் உண்மை. பிராணவாயு, அபானவாயு, சமானன் வாயு மற்றும் வாதம், பித்தம், கபம் ஆகிய 3 தத்துவங்களும் இடகலை, பிங்கலை, சுழுமுனையாக இய 3 முதன்மையான நாடிகளும் உடலில் ஆற்றலை, காற்றோட்டத்தை மற்றும் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தும் தொடர்புடைய கருத்துக்கள். இடகலை நாடி வாதம் என்றும், வாதம் என்றால் வாயு மற்றும் அபானனாகவும், பிங்கலை நாடி பித்தம் என்றும், பித்தம் என்றால் தீ மற்றும் பிராணனாகவும், சுழுமுனை நாடி கபம் என்றும், கபம் என்றால் நீர் மற்றும் சமானன் ஆகவும் அழைக்கப்படுகின்றன. வாயுக்கள் பிராண, அபன, சமன. பிராணன் அல்லது பிராணவாயு என்பது உயிர்த்தெழுதல், சுவாசம் மற்றும் இதயச் செயல்பாடுகளுடன் தொடர்புடையது. அபானன் இது உடலிலிருந்து கழிவுகளை வெளியேற்றும் செயல்பாடுகள் மற்றும் கீழ்நோக்கிய இயக்கங்களுடன் தொடர்புடையது. சமானன் இது உணவு செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உடலுக்குள் விநியோகிக்கும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. தத்துவங்கள் வாதா, பித்தா, கஃபா. வாதம் உடலின் விரைப்பு மற்றும் இயக்கத்துடன் தொடர்புடையது. இடகலை நாடியுடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. பித்தம் உடலின் வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் செரிமானத்துடன் தொடர்புடையது. பிங்கலை நாடியுடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. கபம் உடலின் கட்டமைப்பு, ஈரப்பதம் மற்றும் பாதுகாப்புடன் தொடர்புடையது. சுழுமுனை நாடியுடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. நாடிகள் இடக்காலாய், பிங்கலாய், சுஷும்னா. இடகலை சந்திர நாடி. இடது பக்கமாகச் செல்லும் நாடி வாதத்துடன் தொடர்புடையது. பிங்கலை சூரிய நாடி. வலது பக்கமாகச் செல்லும் நாடி பித்தத்துடன் தொடர்புடையது. சுழுமுனை நடுநாடி. இது உடலின் மையத்தில் உள்ள நாடி, கபத்துடன் தொடர்புடையது. இந்த மூன்று சக்திகளும் வாயுக்களும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து உடலின் சரியான செயல்பாட்டிற்கு உதவுகின்றன. இதில்தான் மரணமில்லா பெருவாழ்வு அடங்கியிருக்கிறது. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.